வந்தே மாதரம். நான் உங்கள் கின்னஸ் பாபு கணேஷ் பேசுகிறேன். வாழ்க்கை பிறப்புக்கும் இறப்புக்கும் நம்ம மனிதர்கள் ஓடிக்கொண்டே இருக்கிறோம். எதற்காக நம்மளை இறைவன் படைச்சான், என்ன ஒரு காரணத்துக்காக நம்ம இந்த பூமியில் மனுஷ ஜென்மம் எடுத்திருக்கோம், நம்மளால் கண்டறிய முடியாது. ஆனால் நம்ம நல்லவனாக வாழ்கிறதும் கெட்டவனாக வாழ்கிறதும் நம்ம கையில் இருக்குது. இன்றைக்கி இந்த உலகத்தில் கையில் காசே தேவையில்லை, நம்மளால் ஆரோக்கியமாக சந்தோஷமாக இருக்க முடியும். பஞ்சபூதங்களும் எந்த விதமான பாகுபாடும் இல்லாமல் நமக்கு உதவி பண்ணிக்கிட்டே இருக்குது. இயற்கையில் நம்ம சாப்பிட்ற நிறைய விஷயம், வெறும் காய்கனிகளை சாப்பிட்டுட்டு காற்றை சுவாசிச்சுட்டு வாழ்கிற சித்தர்களை பற்றிலாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். தினமும் ஒரு 4 பேருக்கு பிரயோஜனமாக இருந்துட்டு தூங்கி பாருங்கள், அந்த தூக்கத்தினுடைய சுகமே தனி. வயதானவர்களுக்கு ஒரு வேளை சாப்பாடு வாங்கி கொடுங்க. தானத்தில் சிறந்தது அன்னதானம். பறவைகளுக்கு கொஞ்சம் சாப்பாடை போடுங்க, குடிக்க தண்ணி வைங்க, இயற்கையை நேசிங்க. வந்தே மாதரம். ஜெய்ஹிந்த். Guinness Babuganesh.